அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஐம்பத்தி ஒன்றாவது கதையாடலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் வெற்றிச்செழியன். கதையாடலுக்கு முன்னால் புதிர்கள். நாற்பத்தி ஒன்பதாவது கதையாடலின் புதிர்கள். முதல் புதிர்: செடியில் கொடியில் இருக்கும், தேனை கொஞ்சம் கொடுக்கும், ஈயை பூச்சை ஈர்க்கும், மணக்கும் நம்மை மயக்கும், அது என்ன? தெரியும், செடியில் மரத்தில் கொடியில் எல்லாத்துலேயுமே இருக்கும். பூத்து மரம் பரப்பக்கூடிய பூக்கள். அடுத்தது இரண்டாவது, காயக்காய கனியும், கனிய கனிய அழுகும், அது என்ன? எல்லாருமே சரியாகவே சொல்லிட்டீங்க. ஆமாம், காய் தான். காய் காய காய பழமாக மாறும். பழம் மறுபடியும் தொடர்ந்து பழுக்க பழுக்க அது அழுகி போயிடும். காய். அடுத்து மூன்றாவது புதிர், சிறுவர் சேர்ந்திருப்பர், சேர்ந்தே படித்திருப்பர், படிப்பில் மகிழ்ந்திருப்பர், அது எங்கே? சிறுவருக்கு பிடிச்ச இடம். ஆமாம், பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்தில் தான் சேர்ந்து படிக்க முடியும். சேர்ந்து படிக்கிறது தான் கல்வியினுடைய ஒரு உயர்நிலை அப்படிங்கிறது. சரி, அடுத்து இன்றைய புதிர்கள். இன்றைய புதிர்கள் ஒரு நம்ம இலக்கியத்திலிருந்து நம்ம இந்த புதிர்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் புதிர், தனது பெயரில் நூல் செய்தவர், தமிழன் மரபை அதில் வைத்தவர், இலக்கு நோக்கி மொழி செல்ல இலக்கணமாய் நூல் தந்தவர் யார்? அடுத்து இரண்டாவது, பெயரில் தனது தொழில் கொண்டவர், உலக ஊர்கள் பொது என்றவர், உலக மக்கள் உறவென்றவர் யார்? அடுத்தது மூன்றாவது, போரை தவிர்க்க தூதானவர், பழத்தை உண்டு நலம் வாழ்ந்தவர், புகழால் இன்றும் நிலம் வாழ்பவர், அவர் யார்? இந்த மூன்று புதிர்களுக்கான விடைய அடுத்த கதையாடலில் பார்ப்போம். இப்போ இன்றைய கதையாடல் என்னிலிருந்து நம்ம திருக்குறள் கதைகளுக்கு போகிறோம். திருக்குறள் கதைங்கிறது ஒரு திருக்குறள் கருத்தை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்லப்படுகிற கதை. அப்படி இன்றைக்கி பார்க்கக்கூடியது குரங்கு செய்த குறும்பு அப்படிங்கக்கூடிய கதை. வள்ளுவர் சொல்லுவார், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படிம்பார். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது, செய்யக்கூடாத செஞ்சால் கெட்டு போயிடும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் கெட்டு போயிடும் அப்படிம்பார். அப்போது முதல்ல அவர் சொல்லக்கூடியது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டியதை செய்திடணும் அப்படிங்கிறாரு. இதுக்காக ஒரு கதை தான் நம்ம சொல்லக்கூடிய, நம்ம பார்க்க போகிற குரங்கு செய்த குறும்பு அப்படிங்கக்கூடிய. ஒரு காட்டில் ஒரு குரங்கு குடும்பம் இருந்துச்சு.
அதில் குட்டி குரங்குக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அதை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. உடனே அவங்க அம்மாக்கிட்ட சொன்னிச்சு. அவங்க அம்மா வந்து மற்ற குரங்கு கூட்டங்கள்லாம் சொன்னது, சரி கொண்டாடிடுவோம் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. உடனே எல்லாரையும் போய் கூப்பிடணும் அப்படின்னு அந்த குட்டி குரங்கு சொல்லுது. சொல்லிட்டோடனே அந்த குட்டி குரங்கே சொல்லுது, நானே போய் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுது. சரி, உன் நண்பர்களெல்லாம் நீ கூப்பிடு, நான் நமக்கு தெரிந்த உறவினர்களெல்லாம் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படி போது குட்டி குரங்கு வந்து அதனுடைய நண்பர்களான மான், முயல், அணில் பிள்ளை, அங்கேருந்த மயில், குயில் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லுது. இந்த நரிக்கிட்ட போய் கூட சொல்லி கூப்பிடுது. இப்படி அதுக்கு தெரிந்த நண்பர்கள்லாம் கூப்பிடுது. அவங்க அம்மா அவங்களுக்கு தெரிந்த பெரிய விலங்குகள் பல இதில் போய் கூப்பிட போகிறாங்க. அந்த காட்டுக்கு வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த வேங்க புலிகிட்டையும் போய் சொல்லி கூப்பிட்றாங்க. அதுவும் வரேன் அப்படின்னு சொல்லுது. அந்த குட்டி குரங்கு அவங்க அம்மாக்கிட்ட சொல்லுது, அம்மம்மா எல்லாரையும் கூப்பிடு, எனக்கு அந்த யானையை மட்டும் கூப்பிட்றாத அப்படின்னு சொல்லுது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏன் யானையை கூப்பிடக்கூடாது? யானை எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியது தானே, எல்லாருக்கும் நல்லா தானே செய்யும், அது எப்படி நம்ம விட்டுட்டு இருக்க முடியும்? யானை இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது அப்படின்னு அந்த அம்மா குரங்கு சொல்லுது. இந்த குட்டி குரங்கு சொல்லுது, இல்லைம்மா வேண்டாம்மா, இந்த யானை இருந்துச்சுன்னா எனக்கு வந்து இந்த பிறந்த நாளே வேண்டாம்மா அப்படின்னு சொல்லுது. அவங்க அம்மாவுக்கு வருத்தமாக போச்சு. ஏன்னா இப்படி ஒருத்தரை தவிர்க்கிறது நல்லது இல்லையே அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நீ வந்து அவங்களால கூப்பிடாமல் இருக்கிறது நல்லது இல்லைப்பா, அவங்களையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்க மாட்டேங்குது, நீ கூப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிடுது. அதுக்கு பிறகு அதே மற்ற விலங்குகள்லாம் சொல்லி அந்த பிறந்த நாளும் வந்துடுச்சு, எல்லா விலங்குகளும் வருது. இப்போ யானை கூட அதனுடைய கூட்டங்களோடு சேர்ந்து எல்லாம் சேர்ந்து வரணும்னு புறப்படுறாங்க. ஒருவேளை மறந்துருப்பாங்க, நம்ம போவோம் அப்படின்னு நினச்சி கிளம்பி வராங்க. அப்போ வரும்போது தான் நரி நல்லான்னு தான் சொல்லுது, வருத்தமாக சொல்லுது, யானைக்கிட்ட சொல்லுது, இது மாதிரி உன்னை கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குரங்கு சொன்னிச்சு, அதனால தான் அவங்க அம்மா கூப்பிடலை அப்படின்னு சொல்லுது. உடனே யானைக்கு கொஞ்சம் வருத்தம் தான். சரி சரி அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையினுடைய குட்டிகளுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஐயோ நம்ம பிறந்த நாளுக்கு எல்லாத்தையும் பார்க்கலான்னு போகிறோம், இந்த நேரத்தில் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யானை உடனே என்ன பண்ணுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இந்த பக்கம் குளத்தங்கரையில் போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளத்தினுடைய தென்கரைக்கு அதை கூட்டிகிட்டு போகுது. அங்கே யானை குட்டிகள் கூட்டமாக இருந்தால் அங்கே விளையாடிட்டு இருக்க அதுங்க போயிடுது. இவங்க இந்த பிறந்தநாள் விழாவே வந்து இந்த குளத்தினுடைய வடகரையில் தான் அங்கே ஒரு பெரிய திடல் இருக்குது. அங்கே தான் இவங்க வந்து அந்த பிறந்தநாள் கொண்டாட்ட ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அப்போ வரும்பொழுது எல்லா விலங்குகளும் அப்படி புதுசாக ஒருத்தர் பார்க்குது. புதுசாக வந்தால் புதுசாக இந்த குட்டி அதனுடைய நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டுருக்கு. அந்த நண்பர் வராரு. எல்லாரும் வேறுபாடாக பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, அது பட்டணத்துலேருந்து வந்த குரங்கு, ஊர்லேருந்து வந்த குரங்கு. அந்த குரங்கு அங்கே இருக்கிற ஆட்களை போல் மேலே உடுப்புலாம் மாட்டிக்கிட்டு டொயங் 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 டொயங்னு அப்படின்னு வருது. உடனே அவங்கெல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. அது பின்னாடி ஒரு பையன் வேறு மாட்டிக்கிட்டு அப்படி அழகாக போகிறது பார்த்தோன்னே எல்லோரும் அப்படி வியப்பாக அப்படி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த குட்டி குரங்குக்கு ரொம்ப பெருமை தன்னுடைய நண்பரை நினச்சி. எல்லா விலங்குகளும் அப்படி கூடி இருக்கிறாங்க. அவங்களுக்கான சிற்றுண்டி இருக்குது. எல்லாம் முடிஞ்சு விழா தொடங்குது. எல்லோரும் மகிழ்ச்சியாக கூடி நின்று அந்த விழாவில் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வகை வகையான உணவுகள் எல்லாம் சுவைத்து உண்றாங்க. அதுக்கடுத்து கலை நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு விலங்கு பறவைகள்லாம் வந்து அவங்க அவங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் செய்து இதை மகிழ்விக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களான ஒரு சின்ன அன்பு பரிசை வந்து அதை குட்டி குரங்கு கொடுக்குறாங்க. குட்டி குரங்கு மகிழ்ச்சியாக வாங்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருமே இருக்கிறாங்க. கடைசியாக அந்த குட்டி குரங்கோட நண்பர் குரங்கு இருக்குல்ல, அது சில வேலைங்களை செய்ய போகுது அப்படின்னு அந்த குட்டி குரங்கு அறிமுகப்படுத்துது. எல்லாரும் மகிழ்ச்சி, அது என்ன செய்ய போகுது அப்படின்னு எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. சுற்றினோடனே அந்த குட்டி குரங்கு என்ன பண்ணுது, அது பையிலேருந்து சில வெடிகளெல்லாம் எடுக்குது. வெடிகளை எடுத்துகிட்டு முதல்ல வந்து இந்த சில வெடிகளை, சின்ன சின்ன வெடிகளை வந்து கொளுத்துது. கொளுத்தி but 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 அப்படின்னு வெடிக்குது. உடனே இந்த விலங்குகள்லாம் அப்படியே பதறி அப்படியே போகுது. முதல்ல விலங்குகளுக்கு வந்து வெடி ஒலியும் பிடிக்காது, நெருப்பும் பிடிக்கவே பிடிக்காது. நெருப்பை பார்த்தா அரண்டு ஓடும், எல்லாம் அப்படி அரண்டு ஓடுது. அதுக்கு அடுத்து கவனிக்கிறாங்க, இது பற்ற வச்சதான், இது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லோரும் அப்படி கவனித்து இன்னும் வேடிக்கை பார்க்குறாங்க. மறுபடியும் அதை அப்படி பார்த்துட்டு பதறி நிற்க நின்று அப்படி தயங்கி நிற்கும் போது மறுபடியும் இன்னொன்று போய் அது கொளுத்துது. இது டப டபம் டப டப டபம் அப்படின்னு வெடிக்குது. ஓ அப்படின்னோடனே இதெல்லாம் ஒரு விளையாட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே நின்று அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அந்த வேங்கை புலி மட்டும் சொல்லுது, ஏன்பா இதெல்லாம் அப்படின்னு அது சொல்லுது. இருங்க இருங்க பாருங்களேன் அப்படின்ட்டு அந்த குட்டி குரங்கு கிட்ட போயிட்டு, பாருங்களேன் மாமா இன்னும் எப்படிலாம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே அடுத்து வாழை மரம் இது வச்சு விட்றாங்க. வாழை மரம் வச்சோடனே அது ஒரு அப்படியே நெருப்பு கக்கிட்டு அப்படியே மேலே வருது. அங்கேருந்து அப்படி புகையாக வருது. உடனே எல்லோரும் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பறவைகளும் விலங்குகளும் அப்படி பார்க்குறாங்க. மயில் அப்படி தோகையாக அடக்கிக்கிட்டு அப்படி பார்க்குது, கூன்னு கூர்ந்து பார்க்குது. ஆந்தை கூட இப்படி தலையை வச்சுட்டு பார்க்குது. நரி இப்படி அப்படி ஓரமாக இப்படி தலையை திருப்பிட்டு பார்க்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் அழகாக அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வியப்பும் ஒரு ஒரு அச்சமும் கலந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தோன்னே நெருப்பு பெருசாக வந்து இப்படிலாம் வந்ததை பார்த்தோன்னே வேங்கை புலி நிறுத்திக்கலாமே, இது நல்லது இல்லையே அப்படின்னு மறுபடியும் வலியுறுத்துது. அப்படி சொல்லிவிட்டு சரி சரி நிப்பாட்டிடுவோம், இது போதும், இதுக்கு மேலேனா நல்லதில்லை அப்படின்னு எல்லா விலங்குகளும் சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த குரங்கு என்ன பண்ணுது, ஒரு வானம் போய் பற்ற வைக்கிது. வச்சு பற்ற வச்சோடனே அப்படி வச்சு கீழே பற்ற வச்சு விட்டோடனே அது அப்படி மேலே போகுது. போயிட்டு மேலே போய் பட்டுன்னு வெடிக்குது. உடனே எல்லா விலங்குகளும் இப்படி மேலே பார்க்குறாங்க. மேலே பார்த்தா அப்படியே பூ பூ பூவா அப்படி கொட்டுது. ஆ அப்படின்னு எல்லா விலங்குகளும் பார்க்குதுங்க. பார்த்தோன்னே அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு மூணு வானத்தை அது அப்படியே பார்த்து உடனே எல்லாரும் ஆர்வமாகிடுச்சு. வேண்டான்னு சொன்னவங்களாம் ஆர்வமாக பார்க்குறாங்க. ரெண்டு மூணு வானம் அப்படி போகுது மேலே. அப்படி போகிற இதுங்க ஒன்று ஒன்றா அப்படி போகக்கூடியது. அப்படி பட்டு ஒன்று வந்து அப்படி தெரிச்சு என்ன ஆகுது, பக்கத்தில் இருந்த புதருங்கள்கிட்ட விழுகுது. விழுந்த உடனே புதர் நெருப்பிடிக்க தொடங்கிச்சு. எல்லா விலங்குகளும் அரண்டு அப்படின்ட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போகுது. சிறுத்தை புலி என்ன பண்ணலான்னு தெரியாமல் அப்படியே பார்க்குது. இதை எப்படி அணைக்கலாம் அப்படின்ட்டு அதனுடைய கூட்டத்தை வச்சுக்கிட்டு அணைக்கிறதுக்காக முயற்சி செய்து இப்படி ஒன்று ஒன்று பார்க்க சில விலங்குகள்லாம் அரண்டு ஓடி போயிடுச்சு, ஒளிஞ்சிக்கிச்சுங்க. சில ஓடியே போயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் இப்படி இருக்கும் பொழுது அவங்க அம்மா குரங்கு இதுங்கெல்லாம் அப்படியே வருத்தமாக பார்க்குறாங்க. அப்போது அந்த வேங்கை புலி சொல்லுது, இப்போ மட்டும் யானை என்னாலாம் இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும், அவங்கள ஏன் கூப்பிடாம விட்டுட்டீங்க, அவங்க வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ட்டு சொல்லுது. இல்லை அப்படின்னு எல்லாம் வருத்தமாக சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இவங்க எல்லாம் போய் போய் அங்கே இருக்கிற மரக்கிளைங்களை வச்சு அப்படி தட்டி இப்படி தட்டிலாம் அணைக்க பார்க்குறாங்க, முடியல. அந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா பட்ட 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 பட்டான்ட்டு ஏதோ ஒலி கேட்குது. அப்படி திரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு பிளிரிக்கிட்டு யானை ஒன்று ஒன்றா வருது. அந்த பக்கம், ஏன்னா குளத்துக்கு அந்த பக்கம் யானைகள்லாம் வந்து இந்த நெருப்பை பார்த்தோன்னே எல்லாம் ஓடி வருது. வந்துட்டு பெரிய யானைகள்லாம் என்ன பண்ணுது, அங்கேருந்து துதிக்கையில் குளத்துலேருந்து தண்ணி அப்படி தீ பிடிச்சிக்கிட்டு இதை பார்த்து பீச்சு அடிக்குதுங்க, நெருப்பை பார்த்து அடிக்குதுங்க. அது நெருப்பை பார்த்து அடிக்குதுங்க. இன்னும் பக்கத்தில் இருந்த மற்ற யானைகள்லாம் அங்கேருந்து மரத்தினுடைய கிளைகள்லாம் கொண்டு வந்து மொத்து மொத்துன்னு அதை உடச்சி கொண்டு வந்து அடிக்குதுங்க. இப்படி எல்லா யானைகளும் கூட்டு சேர்ந்து அதை அடித்து ஒழிச்சிருச்சு. அப்போ அந்த எல்லாம் அமைதியாக அப்படியே வராங்க. இந்த குட்டி குரங்கு அப்படியே வருத்தமாக பார்க்குது. பாரு, வெளியாளெல்லாம் வேண்டாம்னு அம்மா சொன்னாங்க, கேட்காம நம்ம நண்பரை கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த யானை என்னவோ கூப்பிட சொன்னாங்க, நம்ம கூப்பிடாம விட்டுட்டோம். நம்ம இந்த யானை என்ன தான் நம்மளை காப்பாற்றிருக்கிறாங்க அப்படின்ட்டு அதை நினைக்கும் போதே அப்படி சிறுத்தை புலி அதை பார்க்குது. பார்த்தோன்னே அதுக்கு புரியுது, அவங்க அம்மா சொன்னது எது நல்லதோ அதை நம்ம செஞ்சுருக்கணும், எது செய்யக்கூடாதோ தவிர்த்துக்கணும் அப்படின்னு அதுக்கு புரியுது. புரிஞ்சுட்டு இனிமேல் நானே செய்ய வேண்டியது தான் செய்வோம், செய்யக்கூடாது நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அது சொல்லுது. உடனே அங்கே இருக்கிற யானை வந்து அது அப்படி கூப்பிட்டு தலைக்கு பக்கத்தில் மேலே கழுத்து மேலே தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு, சரி சரி நீ குட்டி குரங்கு நல்ல குரங்கு தான், நீ இதை உன்னுடைய பிறந்தநாள் முடிவாகவே எடுத்துக்கோ, அதனால் நீ இனிமேல் செய்யக்கூடாது செய்ய மாட்டேன், செய்ய வேண்டிய நல்லதை மட்டும் செய்வேன் அப்படிங்கிறத உன்னுடைய பிறந்தநாள் முடிவாக எடுத்துக்கோ, இதை கட்டாயம் நீ கடைபிடிச்சின்னா ரொம்ப நல்லா இருப்ப அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் வாழ்த்துறாங்க. அங்கே பக்கத்தில் இருந்த இன்னொரு குட்டி யானை தண்ணியை போய் பீச்சிட்டு வந்து அந்த குட்டி குரங்கு மேலே பீச்சிட்டு அடிக்குது. யானை மேலே உட்காந்துருக்கிற அந்த குரங்கு அப்படின்னு சிரிச்சிட்டு அப்படியே பார்க்குது. எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியாக டம் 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 டம்னு அவங்கவுங்க கையை காலாட்டி எல்லாம் மகிழ்ச்சியாக ஆட்டம் போடுறாங்க. இப்படி அவங்களுடைய பிறந்தநாள் இனிமையாக நடந்துச்சு.
நாமளும் செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படின்னு சொன்ன வள்ளுவருடைய குறளைப்படி நல்லதை செய்வோம், செய்ய வேண்டியதை செய்வோம், செய்யக்கூடாத தவிர்ப்போம். நன்றி.